நம் உறக்கமே நம் மரணத்திற்கு முன் பயிற்சி.
ஆமாம்,
அது அஞ்ஞானிக்கும் மெய்ஞானிக்கும் எப்படிங்க ஐயா?
அஞ்ஞானியாக இருந்தாலும் மெஞ்ஞானியாக இருந்தாலும் அதுதான் நிலை.
ம்.
எந்த ஒரு பொருள் உலகத்தில் பிறந்ததோ அந்த ஒரு பொருள் மறைஞ்சே ஆகணும் உலகத்திலேருந்து.
ம்.
எந்த பொருளும் உலகத்தோடு நிரந்தரமாக நிற்காது.
ம்.
அப்போது தோன்றலும் மறைதலும் இயற்கை. ஆனால் இந்த எல்லாருமே இன்னைக்கு என்ன சொல்லின்னு இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு, உலகம் ஃபுல்லாக துன்பப்பட்டு, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஆயிரம் இன்னல்கள் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடந்தது, என்னமோ உலகத்தில் இவங்களுக்கு மட்டும் நடந்த மாதிரி. அது அறியாமையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஜனனம் மரணம்ன்றது இயற்கை. லன் கனடாவிலேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சுங்க, நான் இருபது வருஷமாக வெளி உலகத்தையே பார்க்கல, என் கணவர் ஞாபகமாக இல்லை. முட்டாள் வேலை செய்தியம்மான்னு. ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னே இறந்த கணவர் பிறந்து படிச்சுன்னு இருக்கிறாரு. ஆனால் இவங்க அவர் ஞாபகத்திலே வாழறாங்க. மரணம்ன்றது இயற்கை, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. சரி, அடுத்தது என்ன செய்யணும்னு பயணம் பண்ணணுமே தவிர நீ அதையே நினச்சின்னு உட்காந்துன்னா நீ உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் போயிடும், உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய க கடமையும் போயிடும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. கடமைகள் எது எதுவோ அதெல்லாம் செய்யணும். மரணம் இயற்கை. நானும் மர மரணம் அடையலை, என் கணவரும் மரணம் அடையலை, நானும் மரணம் அடையலை, என் மனைவியும் மரணம் அடையலை. ஆனால் அதுக்கு என்ன செய்யணும், செய்துட்டு அடுத்த காரியம் என்னன்னு தாண்டி போயிடணுமே தவிர அங்கேயே நின்றுடக்கூடாது. நின்றுட்டா அது அறியாமைன்னு அர்த்தம். அதனால் மரணம் உலகத்தில் இயற்கமா, எல்லா உயிரினமும் மறைஞ்சது. எத்தனை மகான்கள் வந்தான் அந்த உலகத்தில், யார் நின்னான்? எத்தனை பணக்காரன் வந்தான் நின்னான்? எந்த அரசன் வந்தான் நின்னான்? எல்லாரும் வரணும் போகணும். இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இந்த டூரிஸ்ட் சென்டரில் ஒவ்வொருத்தர மனவன் கணவன்ற பேரில் சந்திக்கிறோம், பிள்ளைகள் என்ற பேரில் சந்திக்கிறோம், தாய் தகப்பன்ற பேரில் சந்திக்கிறோம். ஆனால் எல்லாரும் பிரிஞ்சு போயிடும். ஒரு இடத்துக்கு டூர் போனோம்னா நம்ம கையில் பணம் எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் செலவு பண்ணிவிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பிடுவோம், நம்ம ஊருக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து நமக்கு மூச்சு எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் இங்கே நம்ம இந்த டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இங்கே உலாவும். நம்ம மூச்சு மாட்டிதுன்னா நம்ம பயணம் கட்டணும். இதில் என் புருஷன் செத்தாரு, என் புள்ள செத்தாரு, என் கணவன் செத்தான் அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. எல்லாரும் மரணம் அடைஞ்சாகணும், எல்லாரும் ஜனனம் எடுத்தாகணும். இதை இந்த பக்குவம் மனசில் இது இயற்கை அப்படின்ற பக்குவம் வரணும். எங்கள் அம்மா செத்து போயிருக்கிறாங்க. நான் காலையில் எங்கள் அம்மா கிட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் பேச்சுவார்த்தையே கிடையாது, பேசாமல் இருந்து இறந்து போகிற அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க, என்னான்னு வந்து பாரு அப்படின்னாங்க. நான் காலையில் போய் பார்த்தேன், சொல்லிட்டேன் நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே இறந்துடுவாங்க அவங்க, அதுக்கு தேங்காய் தேங்காய் என்னென்ன வாங்கணுமோ வாங்கி வச்சுங்க, அப்புறம் கடைங்க மூடிடுவாங்க. அதே மாதிரி ஒம்பது மணிக்கு அவங்களோட உயிர் பிரிய போகுது. உயிர் பிரியும் போது நான் சொன்ன தூக்கி உட்கார வைங்கன்னு உட்கார வச்சாங்க. நான் என்ன சொல்லணுமோ சொல்லி என்ன செய்யணுமோ செய்து தேங்காய் உடச்சிடுங்க, உயிர் இருக்குது உடம்புல, தேங்காய் உடச்சிடுங்க, கற்பூரம் கொளுத்திடுங்கன்னு உயிர் போயிடுச்சு.
அதுக்கப்புறமா அவங்க பணமாயிட்டாங்க, போட்டாங்க. எல்லாரும் வந்து எண்ணெய் வை, குச்சி எடுத்துக்கோ, கொம்பு சுத்து, அது இதுன்னாங்க. நான் எல்லாம் செய்ய மாட்டோம். புள்ள இல்லையா? நான் புள்ள இல்லை. ஏன்னா அவனுக்கு புரியாது. சொன்னான் என்னுடைய நிலையை அவனுக்கு சொன்ன புரியுமா? புரியாது. அதனால நான் எதுவுமே செய்யலை. கொல்லி போடணும் தாய்க்கு தலை புள்ள தான், நீ தான் கொல்லி போடணும். நான் போட மாட்டேன்ட்டு. ஏன்னா அவங்க என்கிட்ட இல்லை, என் தம்பிக்கிட்ட இருந்தாங்க. அதனால என் தம்பியை கொல்லி போட சொன்னேன். கொல்லி போடுறதுக்கு வெட்டிக்கிறான் கத்தி எடுத்து, இல்லையா? யாருக்கிட்ட யார் இருந்து உறவு பண்ணாங்களோ அவங்க தான் போடணும். நான் பெரிய புள்ள, நீ சின்ன புள்ள, யார் இங்கே பெரியவன்? கடவுளை தவிர இந்த உலகத்தில் எவனும் பெரியவன் கிடையாது. கடவுள் ஒண்டி தான் உலகத்துக்கே பெரியவன். மற்ற எல்லாரும் மண்ணோட மண்ணாக போக போகிறவங்க தான். இங்கே யாரும் பெரியவன் கிடையாதுன்னு சொன்னா செயல் யார் யார் செய்யணுமோ அவங்க கடமையை அவங்க செய்துட்டு போயின்னே இருக்கணும். அது மாதிரி வாழணுமே தவிர இந்த மரணத்தை நினச்சி கலங்கக்கூடாது.
அழுக்கணி சித்தர் பாடலுங்க ஐயா. மூக்கால் அரும்பெடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீடு கட்டி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. இதனோட
இப்போ உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். என்ன பாடம் கொடுக்குறேன்? மூக்கில் வர மூச்சுக்கு தான் பாடம் கொடுக்குறேன் இல்லை?
ஆம்.
ஆனால் இந்த பாடத்தை எது வரைக்கும் போடணும்னா மூவு ரெண்டு வீடு, மூலாதாரம், சூதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இந்த ஆறு வீட்டுக்கும் அந்த மூச்சு போகணும். அப்படி போ போனாக்கா அதுக்காக நான் காத்துங்கிறேன், இந்த மூவு ரெண்டு வீடு ஒன்றா ஆயிடும் அப்படின்ட்டு. அகார உகாரம் மகாரம், இந்த முப்பொருள் ஒன்றாகணும். ஒன்றா ஆச்சுன்னா தான் ஆன்மாவாயிடுவேன், இல்லைன்னா மனமாக இருப்பேன். இது மூணும் ஒன்று சேருமான்னு நான் காத்துன்னு இருந்தேன். ஆனால் சேரவே மாட்டேன், இவ்வளோ பாடுபட்டு கூடன்னு வருத்தப்படுறாரு. சொல்லு.
பேசும் எழுத்து பேசா எழுத்து என்னங்க?
பேசும் எழுத்துன்றது மூச்சுமா, பேசா எழுத்துன்றது வாசி.
ஐயா இது ஒரு பாடல். இது ஆனா இறுதி சடங்குல போற பாடலுங்க ஐயா.
ஏமா
இல்ல இல்ல அது பாருங்க. மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க. இது வந்து ஆத்மாவுடைய பாடல் சொல்றாங்க ஐயா. இது ஏன் இறுதி சடங்குல போறாங்க? அந்த பாட்டு கேட்கக்குள்ள நம்மளுக்கு மனசு
எல்லாருக்கும் இறுதி சடங்கு செய்தே ஆகணும். நீ இருந்து உறவாட நீ இப்போ நீ உன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் யாரோ நீ யாரோ திடீர்னு உன் வீட்டுக்கு வர ஒரு விருந்து வைக்கிறேன்.
ம் ம்
நீ ஏன் விருந்து வைக்கிற? ஏதோ பார்த்துட்டு பேசிட்டு அனுப்பிச்சிட்டு போகலாமே. எங்கேயோ இருந்து வந்தார், அவருக்கு ஒரு விருந்து வைக்கணும், அவர் மனசை சந்தோஷப்படுத்தணும். அது மாதிரி செத்த ஆன்மா சந்தோஷப்படணும்னு ஈமை கடன் செய்யணும், அந்த இறுதி சடங்குகள் செய்யணும், அதுக்காக செய்யப்படுறது.
அந்த போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்கன்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், அது செய்த புண்ணியமெல்லாம் இறைவனை சேரட்டும்.
மீதியெல்லாம் மூச்சு காத்தோட கலந்து போச்சு.
ம்.
அதனால தான் சொன்னோம், சாகா கால் போகா புனல் வேகா தலை அப்படின்னு.
ம்.
சாகா கால்னா மூச்சு, காற்றுனா கால்.
ம்.
அந்த காற்று செத்ததே கிடையாது. ஒரு மனிதன் உடம்புல விந்து இருக்குது, அந்த விந்து அவன் செத்தான்னா இன்னொரு உடலுக்கு போகாது.
ம்.
அவனுடைய ஆன்மா மழையால் நினைக்க முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, வெயிலால் காய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொருள் ஆன்மா. அது வந்து போகா புனல், அது வந்து எதுவும் அழியாத பொருள் அது. அதனால சொன்னா சாகா கால் போகா புனல் வேகா தலை அப்படின்னு சொன்னான்.
இறைவனை வழிபட்டால் அருளும் கிடைக்கும் பொருளும் கிடைக்கும்ன்றாங்க ஐயா.
அருளும் பொருளும் ஒன்றா கிடைச்சதுன்னா இறைவனே கிடையாது. அது யாருன்னா எங்கள் சொந்தக்காரர் இருப்பார். ஏன்னா இறைவன் பொட்டி வச்சுன்னு காத்து நில்லை, நீ வாமா உனக்கு ஒரு பொட்டி கொடுக்குறேன்னுட்டு. இறைவனே நீ கற்பம் கொளுத்தியான்னு காத்து நிற்கிறாரு. அப்புறம் அவர் எங்க உனக்கு பொருள் கிடைக்கிறது. அதனால தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னா. இறைவனுடைய அருள் பெறணும், பொருள் தேடக்கூடாது. பொருள் தேடினா அருள் கிடைக்காது, அருள் தேடினா பொருள் கிடைக்காது. எந்த சாமியாராவது பணக்காரனா இருந்துக்கிறேன்னா நல்ல ஞானிங்க. இப்போ இருக்கிற சாமியாரை கேட்கல நான். இப்போ இருக்கிற சாமியார்லாம் பில்கேட்ஸை விட பெரிய ஆளாக இருக்கிறாங்க. ஆனால் நான் முன்ன இருந்த ஞானிகளை கேட்குறேன், எவனாவது துண்ண சோறுல பிச்சை எடுத்துக்கின்னு தான் அவன் துண்ணான். அவன் நினச்சானா எதை ஒன்றாலும் சாதிக்க முடியும், ஆனால் செய்யலை. ஏன்னா எவன் ஒருத்தன் பொருளை தேடுறான்னா அவனுக்கு அருள் கிடைக்காது, எவன் ஒருத்தன் அருளை தேடுறான்னா அவனுக்கு பொருள் கிடைக்காது உலகத்தில். இதான் உலகமா?
பசுவின் பால் சைவமா அசைவமாங்க ஐயா?
பசுவின் பால் இல்லைன்னா பல குழந்தைங்க செத்து போயிடுமா? தாயினுடைய பால் அசைவுமா சைவமா?
சைவம். சைவம்.
அப்படி தாயினுடைய பால் சைவமா இருக்கும்போது பசுவினுடைய பால் எப்படி அசைவமாகும்?
இல்லை, இப்போ ஆடு இருக்கு, அதனோட ரத்தம் நான்வெஜ் சொல்றாங்க.
தாயினுடைய பால் சைவம், பசுவினுடைய பாலும் சைவம்.
ம். சைவம்.
பசுவினுடைய ரத்தம் பசுவினுடைய சதை அது அசைவம்.
ம்.
அதனால தான் சொன்னான் இந்த டீக்காக்காரன் சொல்லுவானுங்க, ஏய் பொருளெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு திப்பி தாண்டா என்கிட்ட கொடுத்தீங்க. அம்மா மாட்டுக்கிட்ட பாலெல்லாம் நீ குடிச்சிட்டியான், வெறும் கறியை தான் கொடுத்தானா. ஏன் அம்மா கிட்ட கொடுத்தா பால் குடிச்சான், திப்பியெல்லாம் துண்டான்னு ஒரு கையை வெட்டி ஆக்கிவியா? இதெல்லாம் மொட்டுத்தனமான கேள்விகள், மொட்டுத்தனமான பதில்கள். அது மாதிரிலாம் பேசக்கூடாது. பக்குவம் தெரியணும் முதல்ல. பல பேருக்கு நீ சொல்றது புரியணும். பல பேர் மனசை மொட்டுத்தனமாக்கக்கூடாது, பல பேர் மனசை மென்மையாக்கணும். அதுதான் ஆன்மீகம்.
அழுகை பலவீனமா பலமா?
அழுகையே பலவீனம் தம்மா. அழுகை எப்போ வரும்? நீ எப்பெல்லாம் பலவீனமாக வரியோ அப்பெல்லாம் அழுகை வரும். எப்பெல்லாம் நீ பலமாகறியோ அப்பெல்லாம் அழுகை நின்றுடும்.
நின்னுடும்.
அப்போ அழுகை ஒரு பலவீனம் தான்.
இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யும்போது ஏங்க ஐயா கருடன் மேலே பறக்குது?
ஏமா?
கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க இல்லைங்களா, அப்போ கருடன் மேலே பறக்குது.
ஆமாம். எந்த கோயில் நான் செய்து செய்து பார்த்தா ஒரு கருடம் கூட வரமாட்டேந்தம்மா.
இல்லை சொல்கிறாங்க.
சோறு வச்சு பழகிட்டா எல்லா கருடனும் வந்து சுத்தம், பழகலைன்னா வராது. இத்தனை கும்பாபிஷேகம் பண்ண ஒரு கருடனும் இங்கே வந்து சுத்தலை. அது சில காட்டு பகுதியில் அது சுத்தம். அது சுத்தத்தால் கோயில் கும்பாபிஷேகம் இருந்தாலும் சுத்தணும். ஒரு கூட்டம் கூடி ஒரு உணவு படைக்கும் போது அது பல ஜீவராசிகள் சுத்தத்தான் செய்யும். அதனால கோயில் கும்பாபிஷேகமாச்சு சுத்த சுத்தலைன்னா அந்த கோயில் இச்சு இல்லாமா?
சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தனுக்கு கிட்டதில்லை. மாற்றி பிறக்க மருந்தனுக்கு கிட்டும் என்றால் ஊற்றை சடலமிட்டு என் கண்ணம்மா உன்பாதம் சேரேனோன்றாரு.
சரி,
இதை மாற்றி பிறக்க வழி எனக்கு கிட்டதில்லை அப்படின்றாரு.
அவர் தான் சொல்றாரு, கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக்கூடுது, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த எவன் குடிபோவான் அப்படின்னு.
ஆ. ஆ. குடிப்போம்.
இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாளை வழிபடுறார்.
ஆ. ஆமா, அது அவருடைய பாடல் எல்லாமே அம்பாளுடைய.
ஆனால் இந்த உடல் உதவாத உடல், மண் துண்ண போகிற உடலாம்.
ம்.
ஆனால் இந்த மண் துண்ணாத உடலாக என் மாற்றிக்கலான்னு பார்த்தா மாற்றிக்க முடியலையே, மாற மாட்டேங்குது.
ம். ம்.
அப்புறம் நான் என்ன கடவுள் வழிபாடு பண்ணி இதை மாற்ற முடியாத தவிக்கிறேன்னு, அதை என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா அப்படின்றார்.
ம். ம். ம்.
ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பது பாடல்கள் சொல்கிறார்.
ஆ.
வெங்காயம் நாற்று விட்டு வெகு நாளாய் காத்திருந்தேன், வெங்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்றல்லவோ சாவு எனக்கு வந்ததுன்றார்.
ம். ம். ஆமா.
உள்ளே இருக்கிற உயிரை பிடிக்கணும்.
ம்.
உயிரை பிடிக்காம இவன் ரொம்ப நாளாக இருக்குது, அது
ம்.
பிறந்ததுலேருந்து இருக்குது. ஆனால் அது தெரியல இவனுக்கு, அது வெண்காயம்.
ம். ம். வெண்காயமா?
இவன் உடலு மேலே மேல் தோலை துணு உந்தி சுத்தின்னுக்கிறான்.
அதான்.
அதனால சாவு வந்துச்சான் இவனுக்கு.
ஆ.
அதனால மேல் தோலை விட்டுட்டு வெங்காயம் துண்ணாமல் துண் தின்று வாழ்ந்திருப்பேன் என்றார்.
ஆ.
ஒவ்வொரு பாடலும் ரொம்ப எளிமையா இருக்கும்.
ஆமா. இந்த மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டதில்லைன்றது வந்து முக்தி முக்தி மோட்சத்தை சொல்றது
எங்க கிடைக்குது? யார் கொடுக்கறது? அந்த இல்லப்பா, அதை மாத்தி பிறக்கிறதுக்கு மருந்து யார் கொடுக்கறது?
ஆ, யாரும் கொடுக்க முடியாது.
இங்க மாத்தி பிறக்கிறதுக்கு மருந்து கொடுத்துங்கிறன சாப்பிட மாட்டேறானே. இங்க இங்க மாத்தி பிறக்கிறதுக்கு தான் மருந்து கொடுக்குறேன், ஆனா யாரும் சாப்பிட மாட்டேன்றான்.
மருந்து கொடுக்கறது.
போயா போயா வேற வேலை இல்லை உனக்குன்றான்.
ஆ.
அததான் ஜென்துறவியினுடைய கதை ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த ஜென்துறவி ஒரு மகான். அவர் மகான்னு ஒரு நாள் தூங்கிக்கினே இருக்கிறார்.
ம்.
தூங்கிக்கினே இருக்கும்போது அவருடைய மறுபிறவி எப்படி நடக்கும் அப்படின்றத அவருக்கு படம் போட்டு காட்டுது.
ம். ம்.
மறுபிறவியில் நீ ஒரு பன்னியாக பிறக்க போகிற, அந்த பன்னி சேத்துலேயும் பீயிலையும் பெறல போகுது அப்படின்னு அவருக்கு காட்டுது.
ம். ம். ம்.
மகானுக்கு முழிப்பு வந்துடுச்சு.
ம்.
ஐயோயோ, இவ்வளோ நாள் நான் பாடுபட்டு மகானாவே போய் சேரணும்னு நினச்சா நான் பன்னியாக பிறக்கணும்னு இந்த மாதிரி கட்டளை வருது அப்படின்ட்டு சீடர்களை கூப்பிடுறார்.
கடைசியில் ம். ம். ம்.
அதில் ஒரு சீடருங்கிட்ட சொல்கிறார், நான் அடுத்த பிறவியில் பன்னியாக பிறக்க போகிறேன், பிறந்து இந்த இடத்துல இந்த சேத்துல உழண்டு கிடப்பேன் நான்.
ம். ம். ம்.
நீ என்ன பண்ணுற, ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து என்னை வெட்டிடு, அப்போ எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சீடங்கிட்ட சொல்லிட்டு அவர் இறந்துட்டார்.
ம். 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 ம்.
இவர் இறந்துட்டு போய் பன்னியாக பிறந்துட்டார்.
ம்.
பன்னியோட பன்னியாக பிறந்துங்கிறாரு.
ம்.
சீடன் என்ன பண்ணுறான், குரு பன்னியை தேடிக்கின்னு போகிறான்.
ம்.
தேடிக்கின்னு போனால் அவரை சொன்ன அடையாளத்தை பார்த்தா அந்த பன்னி அங்கே இருக்குது.
ம்.
ஆ, குரு பன்னி மாட்டிக்கிச்சு, காலி பண்ணினான் அப்படின்ட்டு சீடன் கத்தி எடுத்துன்னு போகிறான்.
ஆ. ஆ.
குரு பண்ணி சொல்லிட்டு, டே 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 என்னை கொல்லாதடா, எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது முன்ன இருந்த வாழ்க்கையை விட, நான் இதிலேயே பிறந்து கிடக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
என்ன குரு அன்னைக்கு அவ்வளோ இதுவாக சொல்லிட்டுப்பான், அந்த வாழ்க்கை அன்னைக்கு அப்படி இருந்தது, இது அதை விட பரல்றது, சேத்துல பரல்றது, பீல பரல்றது எனக்கு ரொம்ப சௌகரியமாகுது, நான் இதுவே வாழணும்.
இந்த வாழ்க்கை
இந்த மனிதனுடைய வாழ்வு அப்படி தான் பரண்டுன்னுக்கிறான்.
அப்படிதான் மாற்றி பிறக்கிறதுக்கு மருந்து கொடுத்தாலும் அதை சாப்பிட்ற மனசு இல்லை.
சாப்பிட முடியாதுப்பா, இவனால் சாப்பிட வாந்தி எடுத்துடுறேன்னு என்ன, நான் கொடுக்குற மருந்தெல்லாம் கேட்டாண்டே வாந்தி எடுத்துகிட்டு போயிடுறான். சாயந்தரம் போய் பார்த்தா அப்படி அப்படியே கிடக்குது.
கடவுளை பற்றி ஒரு ஒரு க இது சொல்ற கருத்து சொல்கிறாங்க.
ஏம்மா?
கடவுளை பற்றி திருவள்ளுவர் சொல்கிறாரு, பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்றாரு.
ம்
இதே மாணிக்க வாசகர் இதே இதே மாதிரி தான் சொல்கிறாரு.
ஏ
செம்பொருள் அப்படின்னு தான் அவரும் சொல்கிறாரு. இதை இதை வந்து சிவவாக்கியர் சித்தர் வந்து சொல்றாரு, கருமை கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் அப்படின்றாரு.
கடந்து நின்று.
இது இல்லை, இதை தாண்டி அப்படின்றாரு அவரு. அந்த செம்மை இல்லை அப்படின்ற இவர் செம்மை அப்படின்றாங்க. இவங்க.
அதனால தான் அதனால தான் நான் பல வீடியோக்களை சொல்கிறேன், கடவுள்ன்றது உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீ கற்பனை பண்ணிக்கிற பொருள் இல்லை.
ம்.
அது இந்த உலகத்தையும் வெட்ட வெளியே கடந்து நிற்குது.
கடந்து
அது கடந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமும் இருளும் இல்லாத மிதமான இடம் அது.
ம்.
அந்த மிதமான இடத்துல கடவுள் எப்படி இருக்கிறான்னா அப்படி தங்கம் மாதிரி மின்னிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
அதை போய் நீ அடையணும், பிறப்பு தவிர்க்கணும்னா. அதை அடையணும்னா இங்கே உன் மனசை சாகடிக்கணும். ஆனால் மனசை சாகடிச்சா இவனுக்கு பயம் வருது. மனசை கொஞ்சம் மாறும்போதே ஐயோயோ நம்ம குடும்பத்தை விட்டுருமா, குழந்தைய விட்டுடுமா, சொத்தை விட்டுடுமான்ற எண்ணம் இவனுக்கு வந்துடுது. அப்புறம் இவன் எங்கே வெட்ட வெளியே போகும்?
ம்.
அப்போது கருமை, வெண்மை, செம்மை,
ம். ம்.
இருள், சந்திரன், சூரியன், இது மூன்றும் இந்த உலகத்தை சம்பந்தப்பட்டது.
ம். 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 ம்.
இதை கடந்து நின்றான். இதையெல்லாம் இந்த கிரகங்களை கோள்களை கடந்து நின்றவன் கடவுள்.
ம். கடந்து நின்றாங்க.
அப்படிப்பட்ட கடவுளை நீ அடையணும்னா நீ முதல்ல உன் மனத்தாய்க்கணும். இந்த கருமை, செம்மை, வெ வெண்மை இது உனக்குள்ளே இருக்கக்கூடாது.
வெண்மை.
இது மூணும் இருந்தாலே வேற்றுமை வரும், கடந்து நிற்கணும்.
ம். இதை கடந்து நிற்கணும், கடந்து போகணும்.
அதனால் அவங்க சொல்கிறாங்க.
சத்தத்தை பற்றி ஒரு கேள்வி ஐயா, நாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி. அவை சொல்வது சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டின்னு சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லிடுச்சு. அது இந்த வெளி உலகத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் ஒரு சத்தம், ஒரு சவுண்டு, ஒரு மோளம், இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில இருந்து தான் ஆரம்பிக்குது, இல்லை முடியுது. இது வந்து நம்மள மாதிரி கொஞ்சம் அமைதியா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் ஒரு இறைச்சலா தான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஒரு சத்தம், ஒரு பாட்டு, ஒரு கச்சேரி, ஒரு சவுண்டு இப்படியே தான் இருக்குது. சரி, இதெல்லாம் வேணாம், ஒரு அமைதியான பாதைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருக்கிட்ட வந்து உபதேசம் வாங்கி பாடம் பண்ணேன்னா அந்த பாடத்துல கொஞ்சம் நல்ல நிலைக்கு போகும்போது அங்கேயும் ஒரு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, டம்மு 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 டம்முன்னு ஒரு சத்தம் கேட்குது. அப்ப வந்து இந்த சத்தத்துல என்னதான் இருக்கு? சத்தத்தோட தான் நம்ம வாழணுமா? சத்தம் ரொம்ப முக்கியமானதா? இதை இதை வந்து நம்ம வந்து இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமா?
அவ்வை சொல்து,
ம்.
சத்தத்துக்குள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து. அப்போது சத்தத்தில் சதாசிவத்தை எந்த நேரமும் இயக்கத்தை பார்க்கணும்.
ம்.
சதாசிவம்னா எந்த நேரமும் இயக்கம், அந்த இயக்கத்தை பார்க்கணும். உன் அறிவில் சிவலிங்கத்தை பார்க்கணும், ஆணும் பெண்ணும் இணைஞ்சதை பார்க்கணும்.
ம்.
அதனால் சத்தத்துள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துன்னு. இந்த இப்போ எங்கேயாவது ஒரு ஊட்டாண்ட ஒரு விளக்க கொளுத்தி வச்சா உன்னால் இங்கேருந்து பார்க்க முடியுமா?
அது பார்க்க முடியாது,
ஆனால் எங்கேயாவது ஒரு மோளம் அடிச்சா கேட்குது.
அது கேட்க முடியாது.
அப்போது உன்னால் எதை கவனிக்க முடியும்னா சத்தத்தை கவனிக்க முடியும்.
ம்.
இந்த சத்தம்ன்றது உலகத்தில் இருக்கிற சத்தம் ஒன்று, உனக்குள்ளே இருக்கிற சத்தம் ஒன்று.
ம். ம்.
உலகத்தில் இருக்கிற சத்தங்களை கேட்டீங்கன்னா ஒரு வெறுப்பு வரும்.
ஆமா
ஏன் இப்படி அட்டுழியம் பண்ணிங்கிறானுங்க, இவ்வளோ சத்தம் போட்டுங்கிறானுங்க, இவ்வளோ எரிச்சல் பண்ணுறானுங்கன்னுட்டு.
ம்.
அதே நேரத்தில் உனக்குள்ளே கேட்குற சத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும்.
ஆமா.
அந்த பயம் வந்து பயம் வந்து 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 இல்லை இது நமக்குள்ளே நடக்குது, இந்த சத்தத்தை நம்ம கேட்கணுன்னும் போது ஜோதியால் கூட மனசை அழிக்க முடியாது, நாதத்தால் சத்தத்தால் மனசை அழிக்கிடும் அழிக்கிடும்.
ஆமா. ம். ம்.
இந்த சத்தத்தை கூடவே நீ வாழும்போது உண்மையான ஆன்மீகத்தில் போகணுன்னா ஏதோ குடும்பம் குழந்தை குட்டி ஏதோ போகிற போக்கில் ஆன்மீகத்தை பார்க்கறது அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையான ஞானத்தை அடையணும் இதில் போகணுன்னா நீ அந்த சத்தத்தையே கவனிச்சிக்கணும், உன் வாழ்க்கை நடத்தணும்.
ம்.
அப்போ உன் மனம் அந்த சத்தத்தோடு இணைஞ்சிடும்.
ம்.
இணையும் போது அது எங்கேருந்து அந்த சத்தம் கிளம்பி வந்ததோ ஆரம்பத்தில் அங்கே எத்தனை போய் சேர்த்துரும் உன்னை.
ம்.
அதனால தான் சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். உனக்கு குரு அது ஆயிடும், நான் இல்லை குரு, அந்த சத்தம் தான் உனக்கு குருவா மாறும்.
ம். ம். சத்தம் தான் மாறும்.
அதுவும் கூடவே நீ போனீங்கன்னா அது எங்கே எடுத்து போய் சேர்க்கணுமோ கடவுள்கிட்ட சேர்த்துட்டு போயிட்டோன்னாரு.
ம்.
அப்படிப்பட்ட சத்தத்தை நாளையில் கேட்கும். அதனால ஓங்காரம் நாதம்.
ம்.
ஓங்காரம்ன்றது சக்தி, நாதம்ன்றது சிவம். அப்போ சிவமும் சக்தியுமா தான் உலகம் இருக்குது. ஆகாயமும் பூமியும் இருக்குது, ஆணும் பெண்ணும் இருக்குது, இரவு பகல் இருக்குது, எல்லாம் ரெண்டா தான் இருக்குது.
ம்.
இது ரெண்டா இருக்கிற வரைக்கும் ஏக்கம் உண்டு, ஒன்னாச்சுன்னா ஏக்கம் போச்சு.
ம். ம்.
அதனால உனக்குள்ளவும் மூலாதாரம் ஆன்மான்னு ரெண்டு இருக்குது.
ம்.
மூலாதாரத்தில் சக்தி இருக்குதா, தலையில ஆன்மா இருக்குது.
ம்.
ரெண்டும் தனித்தனியா இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன்.
ம்.
ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டேன்னு சொன்னா நீ கடவுள்.
ம்.
இந்த மாதிரி நிலையை உயர்த்தணும்னு சொன்னா அதுக்கு நாதம் அவசியம் அப்படின்னு சொல்றது தான் அந்த மகான்கள் நாதத்தை பற்றி அவ்வளோ உன்னிப்பாக பேசிக்கிறாங்கப்பா.
ம். ஆ.
அது நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மலேசியாவில் போய் அவங்க லைசன்ஸ் வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நேரம் மதத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. நான் இங்கேயே மதத்தை பற்றி பேச மாட்டேன், அங்கங்கே மதத்தை பற்றி பேச போகிறேன். ஏன்னா நான் மதத்தையே பார்க்கறது கிடையாது. மதம்ன்றது இடையில வச்சு அவன் வச்சுக்கிறது தான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்க்கறது. ஏன்னா மனுஷன்றது இயற்கை, மதம்ன்றது செயற்கை. இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கிறான், நாளைக்கு இவன் கேட்டால் இந்துன்றான், நாளைக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறான், நான் கேட்டால் இது கிறிஸ்துவன்றான், நாளைக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறான் முஸ்லீம் மதத்தில் சொல்கிறான், நான் முஸ்லீம்ன்றான். அப்போது இது இயற்கை கிடையாது. கடையில் நாலு பொருள் வாங்குற மாதிரி ஆகிடும். ஆனால் மனிதன்றவன் இயற்கை, இதை யாரும் செய்ய முடியாது, இறைவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ மதம்ன்றது மனிதன்றவன் இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அந்த செயற்கை மதத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருக்குது. இயேசுநாதர் வந்து பைபிள் எழுத சொன்னார். ஆனால் அந்த பைபிளில் என்ன இருக்குன்னா எல்லாமே நல்ல விஷயங்கள், ஞான விஷயங்களை பற்றி பேசிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் ஆசையால் அந்த ஞான விஷயத்துக்கிட்ட போகிறதே இல்லை. உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதோடு நின்றுடுறாங்க. அதனால் பைபிளில் ஞான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரான், நபிகள் நாயகம் எழுதுன குரானில் வந்து எல்லா ஞான விஷயத்தையும் எழுதிக்கிறார். ஆனால் அந்த ஞான விஷயத்தை இந்த முஸ்லீமுங்களால் போக முடியல, அந்த மதவாதிகளால் போக முடியல. அவங்க உலக வாழ்க்கைக்கும் அவங்க அன்றாட பொழைப்புக்கும் தேடிக்கின்னு இருக்கும்போது அந்த ஞானத்தில் போக முடியல. அப்படி குரான் எழுத ஒரு குரான் ஒரு வேத நூல் எழுதுறது சாதாரண மனிதனால் எழுத முடியாது. இறைவனோட அருள் இல்லாதவன் எழுத முடியாது. அப்படி இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் நபிகள் நாயகம், இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் இயேசுநாதர். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள் தான். அதனால் மதம் பேரை வச்சுக்கின்னு இந்த மதத்தை குறை சொல்லி அந்த மதத்தை குறை சொல்லி இந்த கடவுளை குறை சொல்லி அந்த கடவுளை குறை சொல்கிறேன்னா அவனுக்கு மதத்தை பற்றியும் தெரியல, கடவுளை பற்றியும் இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவன் அரைக்குறையாக இருந்துக்கின்னு கண்டதை திட்டின்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நம்ம உயர்வோம். எல்லாத்தையுமே தாழ்வாக நினச்சோம்னா நம்ம தாழ்ந்து போயிடுவோம். இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கணும் நீங்கள் எல்லாரும். நான் உங்களுக்கு சொல்கிற மற்ற மதத்துக்காரன் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, நீங்கள் போகிற பாதைக்கும் நல்லது. சொல்லுமா.
ஐயா, நீங்கள் ஒரு வீடியோவில் பேசியிருக்கீங்க, ஒரு மனுஷன் சாவறதுக்குள்ள மூணு ஜோதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஆன்ம ஜோதி, ஜீவஜோதி, அப்புறம் பரஞ்சோதின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம ஏதாவது ஒன்றையாவது அடையணும் அப்படின்னும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்மா,
இந்த ரெண்டு ஆன்ம ஜோதிக்கும் ஜீவ ஜோதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஆமாம். ஜீவஜோதின்றது உடலெல்லாம் ஓடின்னு இருக்குது. ஆத்ம ஜோதின்றது தலையில் மட்டும் ஓடுறதும்மா. ஆத்ம ஜோதின்றது முடிவானது, ஜீவஜோதின்றது இடைப்பட்டது. அதனால தான் பரஞ்சோதின்றது உலகத்தின் ஃபுல்லாகவே இருக்கக்கூடியது. அதனால் ஒரு மனிதன் அவன் மரணத்துக்குள்ளோ அந்த ஜீவஜோதியை பார்க்க வழி தெரியணும். ஜீவஜோதியை பார்க்கணும்னு சொன்னால் அவன் உயிரோடு உறவாடணும். உயிரோடு உறவாடுறவனுக்கு மட்டும்தான் அந்த ஜீவஜோதியை பார்க்க முடியும். இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒளி இருக்குதுன்னு தெரியாது. அப்போ இந்த ஜோதி பாடம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆச்சரியப்படுறீங்க, இவ்வளோ பெரிய ஒளின்னு எனக்குள்ளவே இருக்குதா, நான் இது வரைக்கும் அறியாது இருந்துக்கிறேன்னு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் பார்த்தது ஜீவஜோதி. ஆனால் ஆத்ம ஜோதி நீங்கள் பார்க்க பண்ணாமையே வந்து நிற்கணும், அது ஆத்ம ஜோதி. இந்த ஜீவஜோதி ஆத்ம ஜோதியில் இணையணும், ஆத்ம ஜோதி பரஞ்சோதியில் இணையணும். இந்த மூணு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு இல்லை. ஒரு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு உண்டு, ஆனால் அவன் ஆன்மீகத்திலேயே பிறப்பான் எத்தனை வாட்டி பிறந்தாலும். எந்த ஜோதியுமே பார்க்காதவனுக்கு அஞ்ஞானியாகவே பிறந்து அஞ்ஞானியாகவே சாவான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், ஜீவஜோதி, ஆத்ம ஜோதி, பரஞ்சோதி, இது மூணு ஒரு மனிதன் முழு மனிதன் ஆகணும்னா இது மூணையும் பார்த்தா தான் முழு மனிதன், மீதி இல்லை அரை மனிதன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஐயா, அறிவாளி அறிவாளிக்கும் ஞானிக்கும் என்னையா வித்தியாசம்?
ஏம்மா?
அறிவாளி ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
அறிவு தாமா ஞானம். ஞானம்ன்றது அறிவு தான். அறிவுன்றது என்னன்னா பாகுபாடற்றது. அது எல்லாருக்குள்ளுமே இருக்குது, ஆனால் அதை எடுக்கிறது கிடையாது. சிற்றறிவை வச்சுக்கின்னு ஏற்ற தாழ்வு, ஜாதி, மதம், குலம், கோத்திரம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேசின்னு வரும். ஆனால் கேட்டால் நான் அறிவாளின்னுவான், கடவுளை இல்லைன்னுவான், நான் கடவுள் மறுப்பாளன்னுவான், நாத்திகன்னு சொல்லுவான், கடவுளே இல்லைன்னுவான். கடவுளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான். கடவுள் இல்லாத இடத்துல ஒரு உயிரினமே வாழ முடியாது. கடவுள் இவனை விட்டு நீங்கன்னா இவன் மண்ணுக்கு போயிடுவான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருந்து இயங்குது. ஆனால் மனத்தோட வாழும்போது, சிற்றறிவோடு வாழும்போது நான் அறிவாளி என்றான். பேரறிவோடு வாழும்போது எவனும் நான் அறிவாளின்னு சொல்லவே மாட்டான். நான் மனிதன், நான் இறைவனை நோக்கி பயணம் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர நான் உங்களை விட அறிவாளின்னு எவனுமே சொல்ல, எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். ஆத்மாவோடு இருக்கிறது பேரறிவு. அந்த ஆத்மாவோடு இருக்கிற அறிவை அறிஞ்சவன் நான் அறிவாளின்னு எப்பவுமே சொல்ல மாட்டான். ஆனால் அறியாத சிற்றறிவோடு இருக்கிறவன் நான் அறிவாளின்னு பேசுவான். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், நான் அறிவாளி, நான் அறிவாளி, நான் திறமசாலின்னு சொல்லும் போதே இவன் ஒன்றுத்துக்கு உதவாதவன் உலகத்துக்குன்னு புரிஞ்சிக்கணும். அவங்ககிட்ட போய் வாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா வாதம் பண்ணால் ஒத்துக்க மாட்டான். அதனால் நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம சிற்றறிவாக இருந்து உலகத்தில் குடும்பம், குழந்தை, குட்டி, கணவன், மனைவி, தாய், தகப்பன் உறவாடின்னு. இந்த உறவுகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. ஒரு டூர் போகிறோம் ஒரு ஊருக்கு, அங்கே பலவிதமான மக்கள்கள் வராங்க, பலவிதமான மக்களை சந்திக்கிறோம். ஆனால் அந்த காலங்கள் வந்தோடனே எல்லாரையும் விட்டு பிரிகிறோம். அதே மாதிரி இந்த பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி தான். தாயின்னு ஒரு உறவு, பிள்ளைன்னு ஒரு உறவு, கணவன் ஒரு உறவு, தகப்பன் ஒரு உறவு, மனைவின்னு ஒரு உறவு. டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்கிறோம். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழறோம். அந்தந்த காலகட்டம் வந்தவுடனே டூரிஸ்ட்டு பிரிகிற மாதிரி தாய் பிரிஞ்சு போகிறா, தகப்பன் பிரிஞ்சு போகிறான், புள்ள பிரிஞ்சு போகிறான், மனைவி பிரிஞ்சு போகிறா, கணவன் பிரிஞ்சு போகிறான். இது நமக்கு புரியணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், உலகத்தில் ஆயிரம் பேருக்கு நம்ம கொடூரமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நடந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, உலகத்தில் யாருக்குமே நடக்காது நடக்குது. ஏன்னா நீ இன்னும் உலகத்தை பார்க்கல. அதனால் உனக்கு நடந்த சின்ன விஷயமே உலகத்தில் யாருக்கும் நடக்காத விஷயம் மாதிரி நீ பேசுகிற.
உன்னை விட கொடூரமாக உலகத்தில் நடந்துக்கின்னு இருக்குது. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலக்கம் வராது. கணவன் இறந்துட்டான், இறக்கக்கூடாது, மனைவியை விட்டு இறந்துட்டான், அவனுடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு. அவன் இறந்துட்ட உடனே அவனுடைய ஞாபகத்திலேயே அவனுடைய செயல்லையே அவங்க கூடவே வாழற மாதிரி ஒரு மன பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த ஈம கடன்களை செய்துட்டு அடுத்தது நம்ம வம்சம் வளரணும், அதுங்களை வாழ வைக்கணும். அதுங்களை வாழ வைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். முதல்ல நம்ம அழுதுக்குன்னு கொண்டுக்குன்னு இருந்தோம்னா அதுங்க நம்ம கூட சேர்ந்து அழுதுன்னு கொண்டு கெட்டு போயிடும். அப்போ நம்ம தடமாக இருந்தால் தான் அதுங்க தடமாக இருக்கும். இது ஒவ்வொரு மனைவியும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
மனதைரியத்தை கொண்டு.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும், என் மனைவி இறந்து போச்சுங்க, என் குழந்தைய எப்படி காப்பாற்றுன்னு தெரியல, என் குழந்தை என்ன ஆகுன்னு தெரியல, என் மனைவி மாதிரி மனைவியே இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவனுக்கும் அன்பாக இருந்துட்டா அவள் என் மனைவி மாதிரி. உலகம் ஃபுல்லாக மனைவி இருக்கிறா, உலகம் ஃபுல்லாக கணவன் இருக்கிறான், எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை மட்டும் யோசித்து பேசுகிறோம். நம்ம உலகத்தை திரும்பிப்பார், உண்மைகள் உனக்கு தெரியும்.